ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிஷா வந்து மதியான சாப்பாடு என்ன செய்கிறான்னா என்ன செய்கிற?
இன்னைக்கு மதிய சாப்பாடு என்ன அப்படின்னா வந்து புளி சாதம் தான் கிளற போறோம். ஏன்னா இன்னைக்கு மழையில வந்து சுட சுட புளி சாதம் சாப்பிடலாம் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா காய்கறி எதுவுமே இல்லை, மழை வேற அடிச்சிட்டு இருக்கு, எங்கேயும் போக முடியல வர முடியல. சரி
ஆமாம், அதனால நிஷா இன்னைக்கு புளி சாதமும் இது தேங்காய் துவையலும் நல்ல காம்பினேஷனான்னு சொல்லுங்கள்.
தேங்காய் சாதம். ம்.
வெளியில் மழை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அவங்க வீட்லையா? அவங்க வீட்டில் இதுதான் கறி குழம்பா.
போறியா?
போறியா? போறியா பாப்பா? வேணாமா? லட்டு வச்சுருக்காங்களா அவங்க வீட்டில்? போறியா? பால்கோவா? அப்புறம் ஏன் அவங்க வீட்டில் என்ன சாப்பாடு நீ கேட்குற? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு காலையில் சாப்பிட்ட? காலையில் என்ன சாப்பிட்ட? பேர் மறந்துட்டா.
இடியாப்பம்.
மதியானத்துக்கு என்ன சாப்பிட போகிற? புளி சாதம். நல்லா சுட சுட நிஷா போட்டு கிளறிக்கிட்டு இருக்கா. தரமாக வந்திருக்கு. ஓ, வாசனை தூக்குதா? தூக்கிட்டு எங்கிட்டாவது போயிட போகுது.
எங்க வீட்டுல புளி சாதமும் தேங்காய் துவையலும்.
ஆமாம், மதியான சாப்பாடு.
காம்பினேஷன் நல்லா இருக்குமான்னு சொல்லுங்க. உங்க வீட்ல எல்லாம் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
பாய்.